Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் நூறு அடி ரோடு ஃபேஸோட நாற்பது சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ரோடு மட்டத்துக்கு பூமி இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக நாலு சைடுமே வீடு நிறைய இருக்குதுங்க. பஸ் ரூட்லேயும் எந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தானுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா கரெக்டாக முக்கால் கிலோமீட்டர்லேயே இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. போக்குவரத்து எனக்குமே அதிகமாக இருக்குங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட ரைட் சைடு இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்ட் இருந்துச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா சுள்ளூர்காரன் வாங்கிட்டாங்க. அது வாங்கி ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது சென்ட் தான் இருக்குதுங்க. இந்த பூமிக்குமே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நீங்கள் இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு ரொம்ப பக்கங்க. பல்லடத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு இந்த லேண்டு வந்துடுங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுங்க. நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் ஒரு நல்ல இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நாற்பது சென்ட்டுமே மொத்த விலையாக இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. Thank you.